2.
தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று தவக்காலத்தின் மூன்றாவது வாரத்தின் புதன்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய கட்டளைகளை பின்பற்றி வாழ்வோம். இவருடைய கட்டளைகளை நாங்கள் பின்பற்றி வாழ்வோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும், அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இக்கட்டளைகளில் மிக சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் எனப்படுவார். நாங்கள் விண்ணரசிலே பெரியவர்களாக வேண்டும். ஆண்டவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடித்து நாங்கள் பெரியவர்களாக வேண்டும். நாங்கள் பல வேளைகளிலே பல நேரங்களிலே நாங்கள் கடவுளை அன்பு செய்கிறோமா என்று கேட்டால், ஆம், நாங்கள் கடவுளை அன்பு செய்கின்றோம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். ஆனால் ஆண்டவராகிய கிறிஸ்து யோவான் நற்செய்தியிலே அழகாக சொல்லுகின்றார், என் கட்டளைகளை கடைப்பிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார், என் கட்டளைகளை கடைப்பிடிக்காதவர் என் மீது அன்பு கொள்ள மாட்டார். ஆண்டவருடைய கட்டளைகளை கடைப்பிடிப்பதன் மூலம்தான் நாங்கள் கிறிஸ்துவை அன்பு செய்கின்றோம். என் கட்டளைகளை கடைப்பிடிக்காதவர் என்னை அன்பு செய்வதில்லை. நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அளவுக்கு அதிகமாக ஒருவரை அன்பு செய்தால் அவர் மீது நாங்கள் அக்கறை கொள்ளுவோம், அவர் மீது ஒரு கரிசனை கொள்ளுவோம், அவர் மீது ஒரு பிரியமான அன்போடு வாழுவோம். அவருக்காக நாங்கள் எதையும் இழக்க நாங்கள் தயாராகுவோம். அதுதான் மனித அன்பாக இருக்கின்றது. இறைவனுடைய அன்பை நாங்கள் பற்றி பிடிக்கின்ற பொழுது, இறைவனுடைய அன்புக்குள் நாங்கள் வாழுகின்ற பொழுது, இறைவனுடைய கட்டளைகள் எல்லாம் எங்களுக்கு இறைவனுடைய நியமங்களை கற்பிக்கின்றன. நாங்கள் கடவுளை அன்பு செய்கின்றோமா என்று கேட்டால் ஆம் என்று பதில் சொல்லுகின்றோம். ஆண்டவர் சொல்கிறேன், என் மீது அன்பு கொண்டுள்ளவர் என் கட்டளைகளை கடைபிடிப்பார். 10 கட்டளைகள்: கொலை செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, பிறரை வஞ்சித்து பேசாதே, பிறர் உடமையை விரும்பாதே. இவ்வாறாக கட்டளைகள் சென்று கொண்டிருக்கிறது. கடவுளை அன்பு செய்கின்றோமா? பொய் சொல்லுகிறோம், களவெடுக்கின்றோம், ஏமாத்துகின்றோம், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யாமல் இருக்கின்றோம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றோம். உன் மீது அன்பு கொண்டுள்ளது போல் அயலான் மீது அன்பு கொள்வாய் என்று இயேசு சொல்லுகின்றார். அதை செய்கின்றோமா?
இவ்வாறான நிலைகளிலே நாங்கள் எங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தவக்காலத்திலே நான் உண்மையாகவே கடவுளை அன்பு செய்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவருடைய கட்டளைகளை நாங்கள் கடைபிடித்து அவருக்கு ஏற்ற வழியிலே நாங்கள் செல்கின்ற பொழுதுதான் உண்மையான அன்பு எண்பிக்கப்படுகிறது, இறை அன்பு எண்பிக்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் தவக்காலத்திலே இருக்கிறோம். நாங்கள் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து கட்டளைகளை நாங்கள் மீறாமல் ஆண்டவருடைய நியமங்களுக்கேற்ப கட்டளைகளுக்கேற்ப எங்களுடைய வாழ்க்கை இறைவனோடு ஒன்றித்த வாழ்வாக வாழ ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்ய, ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து இறைவனை முழுமையாக அன்பு செய்து வாழும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். அன்னை மேரி மூலமாக இவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.